அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நீங்க இந்த வீடியோல பார்க்குற சாரி எல்லாமே வந்து மல்மல் காட்டன் சாரி. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பார்த்தாலே தெரியும். இது இக்கத் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒர்க்கில் பண்ணின ஒரு சாரி. சாரி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக. அதே மாதிரி காட்டன் சாரி தான் இது. 100% மல்மல் காட்டன் தான் இது. இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் ஸ்டார்ச் போடாமலே யூஸ் பண்ணிக்கலாம். இது யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஒர்க்கிங் உமன்ஸுக்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி வந்து துவைக்கிறதை வந்து நீங்கள் மிஷின் வாஷ்லையும் போட்டுக்கலாம், நார்மல் வாஷும் பண்ணிக்கலாம். அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து ஒர்க்கிங் உமனுக்கு வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஈஸியாக உள்ள ஒரு சாரீ இது. நீங்கள் இதில் வந்து நிறைய டிசைன் இருக்கும், வெரைட்டியான கலர் இருக்கும். ஆனால் டிசைன் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும் எல்லாத்துலேயும் பார்க்கறதுக்கு. ஏன்னா இதோட ஒர்க்கு அந்த மாதிரி தான். இந்த சாரீ வந்து வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். அதே மாதிரி இதோட டிசைன் எல்லாமே வந்து நார்மலாக எல்லாருக்குமே பிடிக்கும். இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி கட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா இதை வந்து நீங்க போட்டோல பார்க்கறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். ஆனா இதை நேர்ல பார்க்கும்போது அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். அந்த ஒயிட் கலர்ல இருந்தாலும் சரி, ஆஃப் ஒயிட்டா இருந்தாலும் சரி, அப்படியே பளிச்சுன்னு தெரியற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணி ஒரு 4ல இருந்து 5 நாள்ல தான் இந்த சாரி கிடைக்கும். நீங்க எப்பவுமே சாரி வந்து வந்ததும் ஓபன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்துருங்க. சாரி ஓப்பன் வீடியோ எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸோ இல்லை ரீபேமெண்ட்டோ கொடுத்துருவோம். அதனால நீங்க வந்து ஓப்பன் வீடியோ மஸ்ட், ஓகேங்களா? அதே மாதிரி நீங்க சாரி ஆர்டர் பண்ணதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க ஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா நாம வந்து கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னா ரிட்டர்ன் வாங்க மாட்டோம், ரீஃபண்டும் பண்ண மாட்டோம், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுடன் நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன புது மாதிரியான சாரீ போடுறேன் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து நீங்க வந்து சாரீ வாங்கணுங்கிறதுக்காக பார்க்கணும்னு அவசியம் இல்லை. என்ன மாதிரி சாரீலாம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் நீங்க வந்து ரெகுலரா பார்க்கலாம்.
ஏன்னா நிறைய பேருக்கு வந்து என்னென்ன மெட்டீரியல் இருக்குங்கிறதே வந்து ஃபுல்லா தெரியாது. அப்போ நிறைய மெட்டீரியல் இருக்குது. அது தெரிஞ்சுக்கணும்னா நீங்க வீடியோவை கண்டினியூவா பாருங்க நம்ம சேனல்ல. இப்போ இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். நார்மலா உள்ள கலர்ல இருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி டிசைன் டிஃப்ரெண்டா இருக்கும். நீங்க வேர் பண்றதுக்கும் ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் வந்து ஆபீஸ் போறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு சாரீ தான் இந்த சாரீலாம். அதே மாதிரி கம்மி ரேட்ல அழகான சாரீ அவங்களுக்கு பிளவுஸ் வித் பிளவுஸோட தான் வருது. இந்த சாரீ ரன்னிங் பிளவுஸ்ல தான் இருக்கும். அப்போ கம்மி ரேட்ல ஒரு அழகான சாரீ நமக்கு கிடைக்கும் போது அதை நம்ம வந்து நிறைய வாங்கி யூஸ் பண்ண முடியும். நீங்க காஸ்ட்லியா போட்டு 1-2 சாரீ வாங்குறதுக்கு கொஞ்சம் கம்மி பிரைஸ்ல ஒரு 4-5 சாரீ வாங்கிக்கும் போது அவங்களுக்கு ரெகுலரா வெரைட்டியா கட்டிட்டு போக முடியும். ஒரே மாதிரி இல்லாம வேற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கட்டி வேற வேற கட்டிக்க முடியும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.